எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்குறோம் அப்படின்னா கனி காணுதல் அப்படின்னு நமக்கு வந்து நாளைக்கு விசேஷ நாள், அதாவது சித்திரை ஒன்று. அதனால நம்ம இன்னைக்கு நைட்டே நம்ம எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் புது கண்ணாடி இருந்தாலும் சரி, பழைய கண்ணாடியாக இருந்தாலும் சரி, அதை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கண்ணாடியை ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, இந்த கண்ணாடியை தான் நம்ம மகாலட்சுமியாக பாவிச்சு இந்த கண்ணாடியை நம்ம அலங்காரம் பண்ண போகிறோம். இந்த கண்ணாடியில் இந்த மாதிரி ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அது மேலே ஒரு பூ வச்சுக்கிட்டு இது மாதிரி செயின் போட்டு நம்ம வந்து இதை மகாலட்சுமியாக பாவிச்சு வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா பிள்ளையார் இப்போ ஏன் பிடிச்சி வைக்கிறோம் அப்படின்னா, இவர் தான் முதல் கடவுள். இவருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு தான் நம்ம மறுபடியும் எல்லாருக்குமே பண்ணணும். அதனால் இதை மாதிரி நீங்கள் ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. ரெண்டாவது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த பிளேட்டில் நான் ரூபா நோட்டு வச்சுருக்கேன், தங்கம் வச்சுருக்கேன். உங்களுக்கு நீங்கள் வந்து பெரிய தங்கமாக இருந்தாலும் நீங்கள் பெரிய பிளேட்டாக எடுத்து வச்சுக்கிடலாம். நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன தங்கம் வச்சுருக்கிறதுனால சின்ன பிளேட்டாக எடுத்திருக்கேன். நீங்கள் தங்கம் இல்லாட்டின்னு பரவாயில்ல, ஒரு சின்ன மூக்குத்தி இருந்தாலும் போதும், நீங்கள் இதை வச்சுக்கோங்க. ஏன் இதை வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம கண்ணாடி முனை இதை வச்சு, அதாவது நம்ம ஒரு பொருள் வைக்கிறோம் இல்லையா, டபுள் பொருளாக ரெண்டு பொருளாக தெரிகிறதுனால இதே மாதிரி நமக்கு அந்த மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் புரிவாங்க, நமக்கு நிறைய செல்வங்கள் சேரும். அப்படிங்கிறதுனால தான் இந்த ரூபா நோட்டு நம்ம தங்க நாணயங்கள்லாம் வைக்கிறோம், தங்க நகையெல்லாம் வைக்கிறோம். இதை இப்படி வச்சுக்கோங்க. ரெண்டாவது ரெண்டாவது பிளேட் என்ன செய்கிறீங்கன்னா, இதை மாதிரி வளையல், மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, இது மாங்கல்ய கயிறு, பூ, இது மாதிரி வச்சுக்கோங்க. இங்கே வந்து மஞ்சள் டப்பி தான் கிடைக்கும், அதனால் வச்சுருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி நீங்கள் மஞ்சள் அதாவது இலைச்சி தடவுற மஞ்சளாக இருந்தால் அதே மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கிடலாம். இது ரெண்டாவது பிளேட்டாக வச்சுக்கோங்க. இந்த விநாயகர் பக்கத்தில் இது ரெண்டாவது பிளேட்டாக நான் வச்சுக்கிட்டேன். மூணாவது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, மஞ்சள், குங்குமம், விபூதி வச்சுருக்கேன். இது ஏன் அப்படின்னா, இது எல்லா கடவுளுக்குமே பொருந்தும் இல்லையா? அம்பாள்ல இருந்து சிவபெருமான்ல இருந்து எல்லா கடவுளுக்கும் இது பொருந்தும். அதனால இது நம்ம வந்து மூணாவதாக நம்ம பூஜைக்கு எடுத்துக்கிறதுக்கு தேவைக்காக நம்ம இதை வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதை மா, பலா, வாழை, இதுதான் முக்கனி நமக்கு வந்து ரொம்பவும் விசேஷமானது. எனக்கு வந்து பலா, நான் இருக்கிற ஊரில் வந்து பலா சீசன் கிடையாதுங்க, பலா கிடைக்கல. அதனால எல்லா பழங்கள்லையும் நான் ஒன்று ஒன்று வச்சுருக்கேன். மாம்பழம், ஆரஞ்சு பழம், எலுமிச்சம்பழம், வாழைப்பழம், இந்த மாதிரி எல்லா கனிலையும் நான் ஒன்று ஒன்று வச்சுருக்கேன். அதில் முக்கியமான இது என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மூணு எலுமிச்சம்பழம், அதை நீங்கள் ஒன்றா இருந்தாலும் வச்சுக்கலாம், மூணாக இருந்தாலும் வச்சுக்கலாம், ஒத்த படையில் வச்சுக்கோங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதையும் நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது அஞ்சு நவதானியங்கள் நம்ம எப்போவுமே வைக்கணும். அஞ்சு நவதானியங்களில் வந்து பச்சரிசி வச்சுருக்கேன், துவரம் பருப்பு, உப்பு, இது வந்து அதாவது சிறுதானியம் பெருதானியங்கள் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் இல்லையா, அதனால் நம்ம இப்போ சிறுதானியங்கள் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நாட்டு சர்க்கரை, இனிப்பு. நம்ம வந்து அன்னைய நாள் வந்து நம்ம ஏதாவது ஒரு இனிப்பு ஒன்று வச்சே ஆகணும். அதனால் ஒரு இனிப்பு நான் ஒன்று வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்கள் பூவால் நீங்கள் கொஞ்சம் இதை டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மகாலட்சுமிக்கு எப்போவுமே இந்த மாதிரி ஒரு அலங்காரம் வந்து ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து நிற செம்பு நான் தண்ணி வச்சுருக்கேன். நிற செம்பு தண்ணியில் தான் நான் உங்களுக்கு வந்து பூ போட்டு வச்சுருக்கேன். இது ஏன் அப்படின்னா, இதை நாளைக்கு நம்ம வந்து ஆரத்தி காட்டக்குள்ளே இந்த தண்ணி நமக்கு தேவைப்படுங்கிறதுக்காக நான் நிற தண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்கள் ஒரு செம்புல நிற தண்ணியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து எல்லா பழ வகையிலையும் ஒரு ஒரு பழ வகையாக நான் வந்து எல்லா பழ வகையிலையும் வாங்கி வச்சுருக்கேங்க.
இது மாதிரி பெரிய பிளேட்டில் நீங்கள் ஒரே பிளேட்டில் வைக்கலாம். எனக்கு ஒரே பிளேட்டில் வச்சு இடம் பத்தாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ரெண்டு மூணு பிளேட்டாக வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு பெரிய பிளேட்டாக இருந்தாலும் எல்லா கனிகளையும் சேர்த்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி நவதானியங்களை மட்டும் நீங்கள் ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இது என்னைக்கு செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து நாளைக்கு தான் கனி காண்த திருவிழா நம்ம விசேஷமாக நடத்துகிறோம். இதை வந்து அதாவது அதுக்கு முந்தின நாள் நைட்டே நீங்கள் இதை ரெடி பண்ணி வீட்டில் ஒரு டேபிள் இருந்துச்சு அப்படின்னா நான் டேபிளில் தான் வச்சுருக்கேன், டேபிளில் தான் துணி போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி டேபிளில் நீங்கள் டேபிளில் ஒரு துணியை ஒரு புடவை, அதாவது புது பொ துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டில் வச்சுருக்க சாரிலேயே புதுசு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி புது சாரி எடுத்து போட்டு இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா காலையில் நம்ம அதாவது தூங்கி முழிச்சு எழுந்திரிச்சு வந்த உடனே நம்ம வீட்டில் இருக்கிற நபர் ஒவ்வொருத்தராக நம்ம வந்து இந்த கனி காணுதலை நம்ம முழிக்கணும். அப்போ முழிச்சோம் அப்படின்னா வந்து அன் அன்றைய நாள் நமக்கு நல்லதாக நடக்கும். அந்த வருஷமும் ஃபுல்லாகவே நமக்கு ஒரு நல்ல விசேஷ நாளாகவே இருக்கும். அதனால் நம்ம வந்து ஒவ்வொரு பே அதாவது நீங்கள் ஹாலில் வைக்க முடிஞ்சால் ஹாலில் வச்சுக்கோங்க, இல்லை பூஜை ரூமில் வைக்க முடிஞ்சாலும் இதை நீங்கள் முதல் நாள் நைட்டே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பூஜை ரூமில் வந்து நம்ம எழுந்திரிச்ச உடனே பூஜை ரூம் திறந்து பார்க்க முடியாது இல்லையா, அதனால் ஹாலில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இதை நீங்கள் முதல் நாள் நைட்டே வச்சு ரெண்டாவது நாள் விடிஞ்சு காலையில் வந்தோடனே இது எல்லாத்தையும் இந்த முகத்தில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு இதை எல்லாத்தையும் கொண்டு போய் நீங்கள் பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணுங்க. அதுக்கு ஒரு சர்க்கரை பொங்கல், அதாவது இனிப்பு வைக்கணும். இனிப்பு வச்சு நெய்வேத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் எல்லாருக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அது கூட நான் என்ன செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து சிவன் சிலை, அம்பாள் சிலை எல்லாம் வச்சுருக்கேன். அதனால அவங்களுக்கும் நான் வந்து இதை எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து எல்லாமே நான் சிலையாகவே வச்சுருக்கேன். பெருசு பெருசாக சிலை, சிவன் சிலை வச்சுருக்கேன், அம்பாள் வச்சுருக்கேன். இது மாதிரி நிறைய எல்லாமே நான் புதுசாக வச்சுருக்கேன், பெருசு பெருசாக வச்சுருக்கேன். அதனால் நான் அவங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸு அப்படியும் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நாளைக்கு அவங்களுக்கு செய்கிறதுக்காக. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு வந்து ஒரு எல்லாமே நம்ம நினச்சது நன்மையாகவே இருக்கும். நமக்கு எப்போவுமே இந்த மாதிரி ஒரு விசேஷத்தை நம்ம பார்க்கறதுனால நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அது கோயில் தலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக இன்னும் விமர்சனமாக நடத்துவாங்க. முடிஞ்சால் கோயிலுக்கும் போய் பாருங்கள். வீட்லேயும் இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி இந்த விசேஷத்தை கண்குளிர எல்லாரும் பார்த்துட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு பூஜை பண்ணிட்டு சாப்பிடுங்க. இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். திருச்சிற்றம்பலம்.